ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன ரெண்டு வீடியோவில் ஆறாம் வகுப்பு இயல் ஒன்று இயல் டூ முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் இயல் மூணு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இயலில் எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா ஃபுல்லாக சயின்ஸை பற்றி இருக்கும். ஃபஸ்ட்டு இயரில் ஃபுல்லாக என்ன பற்றி படித்தோம்? தமிழை பற்றி. செகண்ட் இயரில் இயற்கையை பற்றி படித்தோமா? இப்போ சயின்ஸை பற்றி. ஆத்திச்சூடினா கொடுத்துருப்பாங்க, அறிவியல் ஆத்திச்சூடி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பாடநூல் ஆசிரியர் குழு அவங்க இயற்றிய சில பாடல் கொடுத்துருப்பாங்க, அது அவ்வளோவா இம்பார்ட்டன்ட் கிடையாது. அப்புறம் அப்துல் கலாம் பற்றி ஒரு பாடம் இருக்கும், அவரோட நேர்காணல் பற்றி வரும். இதெல்லாம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா அறிவியல் ஆத்திச்சூடி. இது வந்து இலக்கியம்னு கொடுத்துருக்காங்க. ஆத்திச்சூடினா ஔவையார் என்ன தானே. அறிவியல் ஆத்திச்சூடினா யாருன்னா நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து. அறிவியல் ஆத்திச்சூடினா நெல்லை சு முத்து தான் எழுதினாரு. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அறிவியல் ஆத்திச்சூடி யார் எழுதுனா? நெல்லை சு முத்து. இது இம்பார்ட்டண்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாடல் வரிக்குள்ளே போவோம். அதுக்குள்ளே நுழைவு முன்னில் யாராவது கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். இம்பார்ட்டண்ட் இருக்குது பாருங்கள். ஆத்திச்சூடி என்பது அகர வரிசையில் அறிவுரை அறிவுரையை சொல்லும் இலக்கியம். ஆமாம், அறிவு ஆத்திச்சூடி என்பது ஆ ஆ இ அப்படி தானே இருக்கும் பாடல்கள் எல்லாமே, அகர வரிசையில் தானே இருக்கும், அறிவுரையை சொல்லும்ல. அப்போ ஆத்திச்சூடி கரெக்டு தான். ஔவையின் ஆத்திச்சூடியை நாம் அறிவோம். ஏன்னா ஆத்திச்சூடியை அவ்வை தானே இயற்றுனாங்க. புதிய ஆத்திச்சூடின்னு ஒன்று இருக்குது, அதை யார் இயற்றுனாங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாரதியார். அப்போ கேட்பாங்க, அறிவியல் ஆத்திச்சூடினா நெல்லை சு முத்து, புதிய ஆத்திச்சூடினா யார்? பாரதியார். இது இம்பார்ட்டன்ட் ஒரு கொஸ்டின்னு கண்டிப்பாக கேட்பாங்க, டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நுழையும் முன்னில் இதான் இம்பார்ட்டண்ட்டு. அப்புறம் பாடல் வரியை பார்ப்போம். பாடல் வரி பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கு ரிலேட்டடாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு வரி மட்டும் சயின்ஸ் ரிலேட்டடாக இருக்கும், அப்புறம் டிஎன்பிஎஸ்சிக்கு ரிலேட்டடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க? அறிவியல் சிந்தனைக்கொள். அறிவியல் சிந்தனைக்கொள்னா எப்பவுமே ஒரு வாழ்க்கைனாலே சயின்ஸ் தான் எல்லாமே. இப்போ நம்ம சாப்பாட்டுலேருந்து எல்லாமே என்ன பயன்படுத்துவோம்? எலுமிச்சை பழம், சர்க்கரை, உப்பு. உப்பும் சயின்ஸ் தான், எல்லாமே சயின்ஸ் தான். தண்ணீர், நீர் வந்து ஹைட்ரஜன், எல்லாமே சயின்ஸால் ஆனது தான். அப்புறம் திராட்சை சாப்பிடுவோம்ல, அதுவும் அமிலங்களால் ஆனது. சயின்ஸ் தான் எல்லாமே. அதனால் அறிவியல் சிந்தனை கொள்னு சொல்கிறோம்.
அடுத்தது என்னன்னா ஆய்வில் மூழ்கு. இப்போ சயின்ஸை படிக்கிறப்ப வெறுமனே படிச்சுட்டு போனால் போதாது, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தானா ரிசல்ட்டே வரும். அதை தான் சொல்கிறாங்க ஆய்வில் மூழ்கு. அடுத்தது என்னன்னா இயன்ற வரை புரிந்து கொள். இயன்ற வரை புரிந்து கொள்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறோம்ல, படிக்கிறத முடிந்த வரை புரிந்து கொள்ளணும், அப்போ தான் வெற்றி அடைய முடியும். அடுத்தது என்னன்னா ஈடுபாட்டுடன் அணுகு. இப்போ படிக்க வந்துட்டா மட்டும் போதாது, கடமைக்கே படிக்கிறது அது வேலைக்கே ஆகாது. ஈடுபாட்டோட ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும். உண்மை கண்டறி. உண்மைனா டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் உண்மை என்னது? சிலபஸை நல்லா படிக்கணும், அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கை கலெக்ட் பண்ணணும், அதான் உண்மை. உண்மை கண்டறின்னு சொல்கிறாங்க, அதான் மீனிங். ஊக்கம் வெற்றி தரும். நான் ஊக்கம் வெற்றி தரும்னா நமக்குள்ளே இப்போ திருக்குறள்னா ஊக்கமுடைமைன்னு ஒரு அதிகாரமே இருக்குது. நமக்குள்ள ஒரு எப்பவுமே சோர்வு இல்லாமல் ஊக்கம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்றும் அறிவியலே வெல்லும். ஆமாம், சயின்ஸ் இல்லைன்னா டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணவே முடியாது, அதுமாரி படிச்சே ஆகணும். ஏன் என்று கேள். நம்ம இப்போ படிக்கிறப்ப ஏன் என்று கேள்னு புரிஞ்சுக்கோ, ஒன்று ஒன்றுத்தையும் புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்னன்னா ஐயம் தெளிந்து சொல். பயம் வேணாம், பயப்படாமல் படி, அவ்வளோதான். ஒருமித்து செயல்படு. ஒருமித்துனா ஒன்று பத்து செயல்படு. எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடு, நீ படித்ததை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுன்னு சொல்கிறாங்க. ஓய்வற உழை. ஓய்வரைனா ஓய்வு இல்லாமல் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவுதரவாம் அனுபவம். இதுக்கான படிக்கிறதுக்கான மருந்து என்னன்னா அனுபவம். நீ எவ்வளோ எக்ஸாம் எழுதி படிக்க படிக்க அனுபவம் தான் பெருகும்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாடல் வரி முடிச்சிட்டோம். இதை எழுதினவர் யார்? நெல்லை சு முத்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது பார்ப்போம். சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்களா? சொல்லும் பொருளும் பொருள் தருக கொடுத்துருக்காங்க. இது இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பொருள் தருகனா இருந்தால் கேட்பாங்க. இயன்ற வரை சொன்னல, பாடலே சொன்ன முறிந்த வரை. இயன்ற வரைனா முடிந்த வரை. ஒருமித்துனா ஒன்று பத்து. அவுதலம்னா மருந்து. இதுனா பாடல் படிக்கும் போதே தெரியுது, கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். மூணு கொஸ்டின் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நூல்வெளி பார்ப்போம். நெல்லை சுமுத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. நூல்வெளியில் என்ன கொடுக்குறாங்க? தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு யார் சொல்லியிருக்காரு? மேதகு அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு. யாரை பாராட்டியிருக்காரு அப்படி? நெல்லை சு முத்துவை பாராட்டியிருக்காரு. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர்னு நெல்லை சு முத்தை அப்துல் கலாம் பாராட்டியிருக்காரு. இது நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கொஸ்டின். அடுத்து என்னன்னா இவர் வந்து அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். அறிவியல் சயின்டிஸ்டாகவும் இருந்திருக்காரு, கவிஞராகவும் இருந்திருக்காரு. இவர் எங்கெங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காருன்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம், இது ரெண்டும் அடிச்சிருவீங்க. சதீஷ் தவான் விண்வெளி மையம், இது கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஒரு பகுதி இங்கு தரப்பட்டுள்ளது. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார்? எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். இங்கே இருக்கு பாருங்க, எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை. இது வந்து தொண்ணூறு எழுபதுன்னு கொடுப்பாங்க, ஆனால் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். இன்னொரு எண்பது வரும். எண்பதுனா ஏழாரி எண்பது பாடல்கள். ஏழாரி வந்து எண்பது பாடல்கள். அது பதினேழு கீழ்கணக்கு படிக்கிறப்ப படிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்ப்போம். அடுத்தது என்ன கொடுக்குறாங்க? கற்பவை கற்ற பின்ல ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நம்ம புக் பேக் பார்ப்போம். புக் பேக்கில் ஒன்று ஒன்றும் மார்க் பண்ணுவோம். உடல் நோய்க்கு என்ன தேவை? மருந்து தேவை. மருந்துனா என்ன? இங்கே இனிப்பு கிடையாது, உணவு கிடையாது, உடை கிடையாது. அப்போ ஔதம். நண்பர்களுடன் ஒன்று பத்து தான் செய் விளையாடணும். அப்போ ஒருமித்து விளையாடு. கண்டறினா கண்டு கூட்டல் அரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது முடிச்சாச்சு. ஓய்வற எப்படி பிரித்து எழுதுவோம்? ஓய்வு கூட்டல் அற. எங்கே இருக்குது? ஏ ஆப்ஷனில் இருக்குது. ஓய்வு கூட்டல் அற. ஏன் கூட்டல் என்று, இதை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? ஏன் என்று. எங்கே இருக்குது ஆப்ஷன்? பி இருக்குது. பியில் தான் ஆப்ஷன் இருக்குது. ஔதரம் கூட்டல் ஆம், இதை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? ஔதரமாம். பி கிடையாது, சி கிடையாது, டி கிடையாது. அப்போ ஏ தான், ஔதரமாம். இதுலேருந்து ஒரு ஆறு கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்ப்போம். எதிர்ச்சொல் கொடுத்துட்டாங்களா? எரிச்சொல், இந்த எரிச்சொல்லேருந்து கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சிலேருந்து கேள்வி இருக்கும், கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அணுகு, அணுகணும், அதுக்கு எதிர்ச்சொல்னா விலகு. அப்போ ஃபோரு. ஐயம், ஐயம்னா ஐயமா அச்சப்படுறது, அப்போ தெளிவோடு இருக்கிறது ஒன்று. ஊக்கம்னா ஊக்கமாக இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது ரெண்டு. உண்மை, உண்மைனா பொய் ஆப்போசிட்டு மூணு. அப்போ ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு நாலு, செகண்ட் ஒன்றுக்கு ஒன் ஒன்னாறு, இது மூணாருக்கு ரெண்டாவது, நாலாருக்கு மூணு. ஃபோர் ஒன் டூ த்ரீல மேட்ச் பண்ணால் கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது அறிவியலால் ஆள்வோம். இந்த பாடல் வரி பார்க்கவே தேவையில்ல. பாடநூல் ஆசிரியர் குழு அவ்வளோவா இம்பார்ட்டன்ட் இருக்காது. இங்கே வந்துடுவோம். இதில் என்னன்னா இந்த பாரதியார் வரிகள் கொடுத்துருக்காங்களே, இதான் ஃப்ரெண்ட்ஸ் இம்பார்ட்டன்ட். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம். இதை பார்த்தனே பாரதியார்னு போட்டுருவோம். ஆனால் அவன் என்ன கேட்பான்னா, சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி பெரு சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம், இதை கேட்டுருவான். அப்போ இது கொடுத்தாலும் பாரதியார் ஒரு மார்க் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்தது என்ன பார்ப்போம்? புக் பேக் தான் பார்க்க போகிறோம். புக் பேக்கில் என்ன சொல்கிறாங்க? மனிதன் எப்போதும் உண்மையே உரைக்கின்றான். A option. ஆழ்கடல். ஆழ்கடல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இது என்ன ஆன்சர்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன பிரிப்போம்? விண் கூட்டல் வெளி. விண் கூட்டல் வெளி. நீலம் கூட்டல் வான். இந்த சொல்லை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? நீலம் கூட்டல் வானை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? நீலவான். இல்லாத கூட்டல் இயங்கும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? இல்லாது இயங்கும். C option. First ஒனுக்கு மனிதன் எப்போதும் உண்மையே உரைக்கின்றான், ஏ ஆப்ஷன். செகண்ட் ஒன் ஆழக்கடல் சொல்லை பிரித்தால் என்ன கிடைக்கும்? இது வந்து ஆப்ஷன் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விண்வெளி வந்து பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்? விண் கூட்டல் வெளி. நீலம் கூட்டல் வானை பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்? நீலவான். இல்லாத கூட்டல் இயங்கும் பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்? சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? இல்லாது இயங்கும். இப்போ நீலம் கூட்டல் வானை சேர்த்து எழுதுனா நீலவான். இல்லாத கூட்டல் இயங்குமா சேர்த்து எழுதுனா இல்லாது இயங்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது பொறுத்துக்க எதுவும் கொடுக்கல, அதனால் அடுத்த லெசன் பார்ப்போம். கணியனின் நண்பன். கணியனின் நண்பனா என்ன சொல்கிறாங்கன்னு போய் பார்ப்போம். நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்குது பேர், போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேஜில் அவ்வளோவா ஒன்றும் இல்லை, கதை கதையாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரோபோவை பற்றி சொல்ல வராங்க. ரோபோ என்னும் சொல்லை முதல் முதலாக யார் பயன்படுத்தினா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதில் கேள்வி வரலாம். ரோபோ என்னும் சொல்லை முதல் முதலாக பயன்படுத்தினார் காரல் கபேக். செக் நாட்டை சேர்ந்தவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாடகம் ஒன்றை எழுதினார். நாடகம் ஒன்றில் ரோபோ என்னும் சொல்லை பயன்படுத்தினார். யாரு? காரல் கபேக். இது ஒரு மார்க்கு. ரோபோ என்னும் சொல்லை பயன்படுத்தியவர் யாரு? காரல் கபேக். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாடகம் ஒன்றில் எழுதினார். அதில் ரோபோ என்னும் சொல்லை பயன்படுத்தினார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டினை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் எதுவும் இல்லை. இது மொ மொழியாக்கம் இருக்குல்ல, ஆங்கில மொழியாக்கம், இது படிச்சுக்கோங்க. இது என்னன்னா சென்சார். சென்சார்னா நுண்ணுயிர் கருவிகள், நுண்ணுணர்வு கருவிகள். சென்சார்னா நுண்ணுணர்வு கருவிகள். அதுக்கப்புறம் இது தெரிந்து தெளிவோம்ல பாக்ஸ் ஏற கொடுத்துருக்கான், என்னன்னு படிச்சிருவோம். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. இவை தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்கள் செய்யறதெல்லாம் செய்யுமா இப்படின்னு பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் சொல்லியிருக்கு. இது மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் ஒரு கொஸ்டின். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்தது பார்ப்போம். அடுத்தது எதுவும் இம்பார்ட்டண்ட்டாக இல்லை. அடுத்தது ஒரு செஸ்ஸு செஸ் காம்படிஷன் நடந்திருக்கு, சதுரங்க போட்டி. என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடைபெற்றது. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் வேர்ல்டு செஸ் சாம்பியனு யாருன்னா கேரி காஸ்பரோவ் என்பவர் கலந்து கொண்டார். ஐபிஎம் ஐபிஎம் உருவாக்கி டி ப்ளூ எனும் மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர் டி ப்ளூவும் கலந்து கொண்டது. அதில் யார் ஜெயிச்சனா டி ப்ளூ தான் ஜெயிச்சிச்சு. சும்மா தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டால் கேட்கலாம், கேட்காம போகலாம். அப்புறம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். சோஃபியா சோஃபியா ரோபோக்கு யார் குடிமை குடியுரிமை வழங்கினதுன்னு கேட்பாங்க. உலகிலேயே முதன் முதலாக ரோபோவுக்கு குடியுரிமை யார் வழங்கினாங்கன்னா சவுதி அரேபியா. ரோபோவுக்கு குடியுரிமை யார் வழங்கினாங்கன்னா சவுதி அரேபியா. அந்த ரோபோவின் பெயர் சோஃபியா. இதை வந்து ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்லுதுன்னா புதுமையின் வெற்றியாளர், இந்த ரோபோவை புதுமைகளின் வெற்றியாளர்னு சோஃபியாவுக்கு வழங்கியுள்ளது. அப்போ ரோபோவுக்கு குடியுரிமை சவுதி அரேபியா வழங்கினாங்க. ஐநா என்ன சொல்லுதுன்னா புதுமைகளின் வெற்றியாளர்னு சோஃபியாவை சொல்லுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்னன்னு பார்ப்போம். அடுத்தது இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. புக் பேக் தான் பார்ப்போம். புக் பேக்கில் என்ன சொல்கிறாங்க? நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. நின்றிருந்த நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த நின்று கூட்டல் இருந்த பி ஆப்ஷன். அவ்வுரம் அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம் ஆ கூட்டல் உருவம் பி ஆன்சர். மருத்துவம் கூட்டல் துறை, இதை சேர்த்து எழுத கிடைப்பது மருத்துவத்துறை மருத்துவத்துறை டி ஆன்சர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது சரியான விடையை கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் மூணு கொஸ்டின் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செயல் கூட்டல் இலக்க என்ன வரும்? ஏ ஆப்ஷன் செயல் இலக்க. நீக்குதல், நீக்குதல்னா எது சொன்னானா சேர்த்தல். எளிது எளிது எளிதாக கிடைக்கிறது, எது சொன்னானா அரிது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து ஒரு எட்டு கொஸ்டின் இருக்குது. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதில் ஃபோர்த்து கொஸ்டின் என்னன்னா சோஃபியா, தெரிஞ்ச கொஸ்டின் பாருங்கள். சோஃபியாவுக்கு ரோ சோஃபியா ரோபியாவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எந்த நாடு? Saudi Arabia. Third question பாருங்கள். உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் க கணினியின் பெயர் டி ப்ளூ. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு.
தானியங்கிகளுக்கும் செகண்ட் கொஸ்டின் பாருங்க. தானியங்கி தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை தானியங்கி. அவ்வளோதான். மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை தானியங்கி. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதருக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்டது டி ப்ளூ. சோஃபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியது சவுதி அரேபியா. இது இம்பார்ட்டன்ட் ஒரு கொஸ்டின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது ஒளி பிறந்தது அப்துல் கலாமுடன் நேர்காணல். இந்த லெசன் என்ன நேர்காணல் எடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் செகண்ட் பேஜில் இம்பார்ட்டன்ட் வரும். என்னன்னா படிக்கிறேன் கேளுங்க, சொல்கிறேன் கேளுங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பத்து வயது சிறுவனாக இருந்தபோது என என் அறிவியல் ஆசிரியர் பறவைகள் எப்படி பறக்கின்றன என்பதை விளக்கி கூறினார். அவர் பத்து வயசாக இருக்கும் போது அறிவியல் ஆசிரியர் பறவை எப்படி பறக்குன்னு கேட்டிருக்காரு. அன்று முதல் வானில் பறக்க வேண்டும் என்பது என் வாழ்க்கையின் குறிக்கோள் ஆகிவிட்டது. அன்றிலிருந்து தான் வானில் நான் வானத்தில் நான் பறக்கணும்னு அவருக்கு ஆசை வந்துச்சாம். அடுத்து நான் கேட்கட்டுமான்னு ஒருத்தர் கேட்குறாரு. உங்களுக்கு மிகவும் பிடித்த நூல் நூல்கள் என்னன்னு கேட்குறாரு. அதுக்கு திருக்குறள்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெருமை பாருங்க, திருக்குறள்னு சொல்கிறாரு நம்ம தமிழ் நூலை. அது குறள் சொல்கிறாரு பாருங்க, அறிவற்ற காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளரிக்கல் ஆகாரன். இது அப்படியே கேட்பாங்க. அப்துல் கலாம் கா மேற்கா மேற்கோள் காட்டிய திருக்குறள் என்னன்னா, அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளரிக்கல் ஆகா அரண். இது வந்து கேட்பாங்க. அடுத்தது இன்னொரு நூலையும் சொல்கிறாரு, லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி. இதை வந்து சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாரு. இதுலேருந்து ஒரு மூணு கேள்வி வரும் இந்த பேராகிராஃப்லேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்ப்போம். அடுத்தது சும்மா கதையாக தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கேட்குறாங்க பாருங்கள், நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நமது இந்தியா எப்படி இருக்கும் என கேட்குறாங்க. ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தை இருந்ததை போல் வலுவான கல்வி முறை இருக்குமா? சூப்பர்ல. அனைத்து இயற்கை இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்குமா? தீர்ந்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்? ஆயினும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்குமா? சூப்பர். செவ்வாய்க்கோளில் மனித இனம் குடியேறி இருக்கும். செவ்வாயில் மார்ஸில் நம்ம மனித இனம் குடியேறிப்பாங்களா? ஜாலியாக இருக்கும்ல. அடுத்து என்னன்னா, ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியது. அது எவ்வளோ கிலோன்னு கேட்பாங்க. ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோ எடையை எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்ப்போம்.
அடுத்தது இந்த லெசனில் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் இம்பார்ட்டண்ட்டாக இல்லை. இலக்கணம் தனி ஒரு வீடியோவில் பார்ப்போம். அடுத்து என்ன இருக்காங்க, புக் பேக்கில் யாராவது இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். புக் பேக்கில் வேறு எதுவும் இம்பார்ட்டண்ட்டாக இல்லை. கலைச்சொல் பார்ப்போம். கலைச்சொல் பார்ப்போம். செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் செயற்கை நுண்ணறிவு, சேட்டலைட்னா செயற்கைக்கோள், சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி, இன்டெலிஜென்ஸ்னால் நுண்ணறிவு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இயல் மூணு வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலோட வரேன். அன்புடன் உங்கள் RAGUL. Thank you friends.